பார்ப்போம் என்ன.
ம்.
சரி, பேப்பர் முடிஞ்சது. நாங்கள் ஆசிரியர் தெரியுங்கிறது வருவோமே.
ம்.
ஆசிரியர் தெரியுங்க என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம்டாப்பா. இது என்ன கரைச்சல் இங்கே? ஆ ஆ பேருந்து என்ன?
ம்.
பெருவாழ்வு வாழ்க.
ம்.
ம் அறிஞர் கருத்து, பகட்டுத்தன்மை இல்லாமல் நமக்குள் வளர்க்கும் பண்புகளை விலை மதிப்பற்றது.
ம்.
வெளியில காட்டாதீங்க. உங்கள்ட பண்போட உங்களுக்குள்ளே வச்சு கொள்ளுங்க. சும்மா நான் பண்பு நான் பண்பு ரெண்டு காட்டி தெரிஞ்சு ஒச்சு பிரியோசனம் இல்லை.
பார்த்தா தெரியணும் என்ன?
ம் அத நட உடையில தெரியணும்.
ம். என்ன பண்புண்டு.
ம் பண்பன்.
ம்.
கலாநிதி பட்டம் பெற்ற பெருவாழ்வு.
ம்.
கலாநிதி பட்டம் தொடர்பில் ஏற்பட்ட சர்ச்சை காரணமாக இந்த நாட்டின் சபாநாயகர் அசோக சபுமன் ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
போயிட்டு வரேன்னு போயிட்டார்.
அது அது கௌரவம் இல்லை, மதிப்பாக போட்டேன்.
ம்.
அசோக ரன்வல்லவின் கலாநிதி பட்டம் குறித்து பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படவில்லை என்ற விடயத்தை எதிர்க்கட்சிகள் முன்வைத்த போது பாராளுமன்றம் அமளிது மொழிய படலாயிற்று.
ம்.
எங்கடா கண்டுபிடிச்சவங்களை ஒரு கொடுக்கல இதுவெல்லாம் இருக்கிற இல்லையா?
<laughs> ம்.
இதுவெல்லாம் இந்த இந்த சில அந்த அந்த பரிசு கவிதை பாடி பரிசு வாங்கினவ விட மற்றவனை புல கண்டுபிடிச்சி பரிசு வாங்குறாங்கலாம் கூட எங்க நாட்டில்.
கூட, கூட.
ம் புல கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
ஆனால் தானாவே செய்ய மாட்டான், கட்டணம் தான் செய்வான்.
செய்ய மாட்டாங்க. புல சொல்லிக் கொண்டே இருக்க தெரியும்.
ஓ புல ஒரு சில பேருக்கு அது ஒரு பழக்கம், புல சொல்லி கொண்டே இருக்கிறது, நெகட்டிவாகவே சொல்கிறது எல்லாத்தையும். நான் நாளைக்கு கல்யாணம் ஒன்றுக்கு போகணும். டேய் நாளைக்கு என்னத்துக்குடா போகிறோம், நாளைக்கு என்ன தெரியுமே, நாள் கட்டி நாள், அதுக்கு போய் அவன் கல்யாணம் கட்டுறது நீ போகாத உடனே சும்மா சொல்றோடா, ஒன்றும் இல்லையா அங்க இல்லையே.
என்ன சொல்றது? ம். அப்ப இத தவிர்த்துக் கொள்ளணும் என்ன?
ஓ பேந்து நான் நாளைக்கு கோயிலுக்கு போ கோயிலுக்கு போக போறியோ, நான் இங்கே ஆட்டுறச்சி காய்ச்சிறேன், நீ கோயிலுக்கு போய் நிற்கிறேன் சும்மா என்றது.
<laughs>
ஏன்னா அவன் சாப்பிடு போய் வந்துட்டு சாப்பிடுவான் தானே.
தேவை அது. சாப்பிடுவான் தானே.
அப்படி சில பேருக்கு அது ஒரு அது ஒரு வளமையா போச்சு. என்னென்ன பெருந்தன்மையோடு சபாநாயகர் பதவியை அசோக ரன்வல்ல ராஜாமா செய்துள்ளார். ஓ அவரின் ராஜினாமாவோடு அந்த பிரச்சனை முற்று பெற்றதாயினும் கலாநிதி என்ற சிக்கல் முற்று பெற்றதாக இல்லை.
ம். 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 ம்.
ஆ பொது பொதுவில் கலாநிதி பட்டத்தை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மூலமாக நிறைவேற்ற முடியும்.
ம்.
தவிர குறித்த துறையில் உன்னத பணியாற்றியவர்களுக்கு அல்லது அந்த துறையில் தமது ஆற்றல் மிகு பங்களிப்பை வழங்கியவர்களுக்கு கலா பல்கலைக்கழகங்கள் கௌரவ கலாநிதி பட்டத்தை வழங்குகின்ற நடைமுறையும் உண்டு.
ம்.
எனினும் அண்மை காலமாக சில அமைப்புகள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இயங்குவது போல காட்டிக்கொண்டு பெருந்தொகை பணத்தை பெற்று கௌரவ கலாநிதி பட்டத்தை வழங்குகின்றன.
ம். ஆ.
விடயத்தை பார்த்தியோ? ம் இங்குதான் கலாநிதி என்ற உயரிய தகமை சர்வ சாதாரணமாக சந்தையில் கிடைக்கின்ற பொருள் போல வழங்கப்படுது.
சும்மா அந்த பிரைவேட் பிரைவேட்ல எல்லாம் தொடங்கி.
முந்தி மறந்து கூடாத கதையை இந்த ஜேபி என்று சொல்லுவேன் தெரியுமே, சமாதான நீதவான் என்று சொன்னா அது ஒரு கௌரவம் தெரியுமோ முந்தி.
ம். ம். ஓ! சமானிதமா. ம். ம். ம்.
இப்ப இல்ல, முந்தி முந்தி அந்த ஊருக்குள்ள ஒரு பெரியவராக இருப்பார், ஒரு நேர்மையானவராக இருப்பார்.
முதல் முதல்.
அவர் சொன்னா ஒரு ஜனமோ ஐயா என்று கேட்கிற சனம்.
நீதிபதி மாரி.
நீதிபதி நீதிபதி தான் அவர், அந்த கிராமத்துக்கு நீதிபதி தான்.
ம். ம்.
அப்படியானாக்கள் தான் சமாதானமா வாரது. அவர் ஒரு நல்ல மனிதர்கள் சரியோ இருப்பார்கள்.
ம். ம்.
இப்ப ரோட்டில் போறதும் ஜேபி என்றது, தெருவில் ரெண்டாம் ஜேபி என்றது, என்ன நானும் ஜேபி தான் என்றது.
<laughs>
ஆனா அதுக்கு அதுக்கு என்ன தகுதியை கொடுத்தோன்ட்டு எனக்கு கண்டா தெரியுது.
சமாதானம் இல்ல, ஒன்றும் இல்ல.
ஓ ஒன்றும் இல்லை.
ம்.
இது இது அதுதான் இதைத்தான் சொல்றோம் பாத்தியே. எல்லாம் ம் எனினும் அண்மை கால சில அமைப்புகள் வெளி எங்கிடா விட்டன நடைமுறையும் உண்டு.
ம்.
எனினும் அண்மை காலமாக சில அமைப்புகள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இயங்குவது போல காட்டிக்கொண்டு அது பார்த்துட்டோம்.
ம்.
இங்குதான் கலாநிதி என்ற உயரிய தகமை சர்வசாதாரணமாக சந்தையில் கிடைக்கின்ற பொருளாகி விட்டது.
ம்.
சரியோ? அதிலும் கலாநிதி பட்டம் வழங்குகின்ற பட்டமளிப்பு விழாவானது ஐந்து நட்சத்திர விடுதிகளில் இடம்பெறுவதுடன் குறித்த பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர்கள், அரசியல் பிரமுகர்கள், பல்கலைக்கழக கல்வியாளர்கள் பங்கேற்கின்றனர். சரியோ? இதன் காரணமாக பிரஸ்தாப கலாநிதி பட்டம் பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது போன்ற மாயை ஏற்படுகிறது.
ம்.
இத்தகைய நிலைமை ஏற்படும் போது அது பற்றி அரசாங்கமும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவும் கரிசனை கொள்ளாதது ஏன் ஏன் ம் என்ற கேள்வி எழுதுவதில் நியாயமும் உண்டு.
ஏன்? ம். ம்.
ஆம், எழுந்தமானமாக சில உள்நாட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் பெயர்களை பயன்படுத்தி கலாநிதி பட்டங்களை விற்பனை செய்யும் போது அதனை அரசாங்கம் தடுத்திருக்க வேண்டும்.
ம். ம், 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 ம். முதல்.
என்னென்று தடுக்கிறது? கலாநிதி ஒன்று தடுக்கிறதுவளே தடுக்க காணாம வேறு இதுவளையும் கூட தடுக்கிறது.
அவங்களே நடக்க அவங்களே கொண்டு வந்து விட்டுட்டா எப்படி நடக்கிறது?
பேருந்து தடுத்தால் அவனே விசேஷம் வேண்டி விட்டுருவாங்க இல்லையே?
<laughs> நடக்கிறவன.
தடுக்கிறோன்னு இவனுக்கு விசர் தடுத்திருக்கவன்.
ம்.
இதை விடுத்து பல்கலைக்கழகத்து குறித்தான உயரிய பட்ட தகமையாக கருதப்படும் கலாநிதி பட்டத்தை எவரும் வழங்க முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டதன் காரணமாக இந்த நாட்டின் சபாநாயகர் மிக சொற்ப காலத்தில் தனது பதவியை ராஜினாமாக செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. இதை விடுத்து பல்கலைக்கழகத்துக்கு உரித்தான உயரிய பட்ட தகமையாக கருதப்படும் கலாநிதி பட்டத்தை எவரும் வழங்க முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டது.
ம். ஏற்பட்டிருக்கு.
ஆக இனிமேலாவது நிறுவனங்கள் கலாநிதி பட்டம் வழங்குவதை தடுத்து நிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். உண்மையா அது ஒரு கௌரவமாக அவர் அந்த தன்னுடைய செயலில் சரியா செய்தவர் என்றதுக்கான ஒரு ஒரு கௌரவமாக தான் கொடுக்கப்படுறது.
ரிசர்ச் எல்லாம் முடிஞ்சு.
சும்மா நிற்கிறோம் போறோம் எல்லாத்துக்கும் கலாநிதி பட்டத்தை கொடுத்தால் அதுதான் இப்போ பிரச்சனை வந்தது.
குடுத்தா எல்லாரும் வந்து நிப்பாங்க.
எல்லாரும் வந்து நிற்பானோ, எல்லாரும் ஒவ்வொன்றை தூக்கி வச்சோன்னு நிற்பானோ கலாநிதி பட்டம் வந்து இல்லையே, மதிப்பில்லா போச்சு இல்லையே.
ம், ம். ம், ம்.
எல்லாம் காசு செய்கிற வேலையோ என்ன ஒன்று விளங்கு இல்லை எனக்கு.
இப்ப எல்லாம் கூடுதலா இல்ல, இல்ல கூடுதலா இப்ப வெளிநாட்டு நிறுவனங்களும் வருது இப்ப படிப்பிக்கிறதுக்கு.
அரசியல்
நம்ம ஸ்ரீலங்கா நீ போ போ.
படிப்பு அங்கங்கு மூல மூலையா ஏதோ ஒரு பேர் போட்டு விடாக்கு பேரும் பாதிக்கலாம் கிடக்கு இல்லையே.
இல்ல. ம், ம்.
என்னன்னு கேட்டால் டிப்ளோமா என்றாங்க, பேர் கோர்ஸ் என்றாங்க, மூன்று மாதம் என்றாங்க, ஆறு மாதம் என்றாங்க, பேர் ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி கொண்டு நானும் கோர்ஸ் செய்துட்டேன் சொல்றாங்க.
டிப்ளோமா. <laughs> சரியா? <laughs>
என்னன்னு ஒன்றும் விளங்கல இல்லையே.
ம், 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 ம்.
அப்போ ஊர் முழுக்க பல்கலைக்கழகம் கிடக்க இப்போ
அதானே. ஓ! இப்ப பெரும்பாலும் வந்துட்டுது. ஏன்னா எல்லா இடமும்
ஒவ்வொரு வீடுகளையும் வாடகை போட்டு ஒரு போர்டு போட்டுருக்கு என்ன இப்போ இல்லையே. ம் என்ன செய்யறப்ப நாங்கள் என்னப்பா செய்யறோம்?
ம். நானே அந்த அளவுக்கு காசு வருது போல இருக்கு.
நானும் நீயும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்போம் ஆக்களுக்கு.
குடுக்க போறோம். சின்ன முருகன் மட்டும் போட்டு வரும்.
முருகன் மட்டும் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா அதுவும் சரி. நாங்கள் ஒரு அளவு கொடுத்த நாங்கள் சர்டிஃபிகேட் யாரும் சொல்லுவோம் வெண்கல குரலோன் என்ற பட்டம் கொடுத்த நாங்கள் நாங்களே ஆன சர்டிஃபிகேட் கொடுக்க பட்டம் மட்டும்தான் கொடுத்தாங்க வாய.
ம், ம். வெண்கல குரலம். ஆ சேதனையாக்கு.
சரி சரி, அப்ப நாங்கள் இத்துடன் நாங்கள் என்ன செய்வோம், விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். சரி. விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.